சுவாமியே சரணமையப்பா. நாம் ஐயப்பனுடைய விரத முறைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்பியார் சாமி, எங்க நம்பியார் குருசாமி மாதிரி ஒரு எளிமையாக இந்த பக்தர்களுக்கு, அதாவது பாமரனுக்கும் போய் சேர்கிற வகையிலே விரதத்தை பற்றி சொன்னவர்கள் யாருமே இருக்க முடியாது. நம்பியார் சாமி சொல்வார், அந்த காலத்தில் அவர் எப்போ மலைக்கு போனார்? அவர் தன்னுடைய ஐந்தாவது வயதில் மலைக்கு போனார். கிட்டத்தட்ட நம்பியார் சாமி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது வருடங்களுக்கு மேல் மலைக்கு போயிருப்பார். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, என்றைக்குமே அவர் தன்னை குருசாமின்னு சொல்லிட்டதே கிடையாது. அவர் ஒரு கணக்கு சொன்னார், நான் மிரண்டு போயிட்டேன். அந்த கணக்கு என்ன தெரியுமா? குருசாமினா என்ன அப்படின்னு ஒரு கணக்கு சொன்னார். குருசாமினா யாரு, குருசாமிக்குன்னா என்ன ஒரு யோகியதை? ஏன்னா அவர்கிட்ட நான் கேட்கும் போதெல்லாம் எங்கள் நம்பியார் குருசாமி வணக்கம் அப்படின்னா, யாரா குருசாமி? Ayyappan தாண்டா குருசாமி, நான்லாம் குருசாமி இல்லைடா அப்படின்னுவார். அப்போது நாங்கள் நாங்கள் வந்து விளையாட்டாக கேட்போம் அவர்கிட்ட, சாமி நீங்களே குருசாமி இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ நாங்கள்லாம் என்ன, மற்றவங்களாம் என்ன சொல்கிறது, அப்போ நாங்கள்லாம் எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்பியார் குருசாமி ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை சொன்னார். குருசாமியோட குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா, குருசாமியோட தகுதி என்ன தெரியுமான்னு கேட்டார். தெரியாது அப்படின்னு. அப்போ ரொம்ப அழகாக ஒரு விஷயத்த சொன்னார். அவர் சொன்ன விஷயத்தை கேட்டோம்னா இன்னைக்கு குருசாமின்னு யாருமே கிடையாது. அப்படி என்ன சொன்னார் அவர் கேளுங்க, ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். நாம் இப்போ கன்னிசாமின்னு சொல்றோம். முதல் வாட்டி சபரிமலைக்கு மாலை போடுறவங்கள கன்னிசாமின்னு சொல்றோம் இல்லையா? சரி, இந்த கன்னிசாமி பதினெட்டு வருஷம் இன்னைக்கு இன்னி பொறுத்த வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ஒரு கன்னிசாமி முதல் வருஷம் மாலை போடுறான், அவன் பதினெட்டு வருஷம் தொடர்ந்து மலைக்கு போனா அவனை குருசாமி என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. மூணு வருஷம் போனால் அவங்க தனியாக பஸ் வச்சு தனியாக ஒரு பத்து பேரை கூட்டின்னு போகிறான். ரெண்டு வருஷம் போனால் தனியாக பஸ் வச்சு தனியாக கூப்பிட்டு போகிறான். இவர்கள் குருசாமிகள் இல்லை என்று நம்பியார் சொல்றார். சரி, ஏன் சொல்றார்? அதுக்கு ரொம்ப ஒரு விளக்கமும் கொடுக்கிறார். மீண்டும் பூதநாத மகாத்மியம் புத்தகத்திற்கு வருகிறேன். அந்த புஸ்தகத்தில் Ayyappan சொல்லிருக்கிற ஒரு விஷயம் அந்த அமைச்சர் எழுதியிருக்கார். அதை நம்பியார் சாமி கோட் பண்றார். என்ன கோட் பண்றார் அப்படின்னா, கன்னிசாமி முதல் வருஷம் போட்டால் கன்னிசாமி, பதினெட்டு வருஷம் போனால் குருசாமி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. முதல் வருஷம் மாலை போட்டுட்டு முதல் பதினெட்டு வருஷம் யார் கம்ப்ளீட் பண்றானோ அவன்தான் கன்னிசாமி. புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? திருப்பி சொல்றேன். முதல் வருஷம் மாலை போட்டு பதினெட்டு வருஷம் தொடர்ந்து யார் மலைக்கு போய் முடிக்கிறானோ அப்பதான் அவன் கன்னிசாமின்னு பேர் அவனுக்கு.
அப்போ குருசாமினா என்ன? அதை மாதிரி பதினெட்டு வாட்டி போகணும். புரியுதா? கணக்கு போட்டு பார்க்கணுமா? ஒரு பதினெட்டு வருஷம் போனால் ஒரு கன்னிசாமி. அதே மாதிரி பதினெட்டு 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 வருஷம் அதே மாதிரி பதினெட்டு வாட்டி போனாதான் நீ குருசாமி. அப்படின்னா என்ன கணக்கு? பதினெட்டு இன்ட்டு பதினெட்டு. இதை கணக்கு போட்டு பார் கால்குலேட்டரில். பதினெட்டு இன்ட்டு பதினெட்டு இவ்வளோ முறைகள் யார் மலைக்கு போயிருக்காங்களோ அவங்க தான் குருசாமி. அப்போ இரநூறுக்கு மேலே வருது. அப்போ யார் குருசாமி? ஐயப்பன் தான் குருசாமி. இதுதான் நம்பியார் எளிமையாக சொன்னார். இதை விட இன்னொரு எளிமையான ஒரு விஷயத்தை சொன்னார். விரதம் முறைகள் ஐயப்பன் நமக்காக வகுத்து கொடுத்த முறைகள் இல்லையா? ஐயப்பனே சொன்னது இதுதான் சத்தியம். இதுல பொய் இல்லை, மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மற்றவங்க வேணா விதண்டாவாதம் பேசுகிறவர்கள் ஐயப்பன் எங்க சார் விரதத்தை சொல்லியிருக்க போறான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உண்மையான விஷயம் ஐயப்பன் சொன்ன விஷயங்கள். இப்போ ஐயப்பன் விரதம் முறைகளை சொல்லியாச்சு. நம்பியார் சாமி ரொம்ப அழகா சொல்றாரு. ஐயப்பன் அப்படி நமக்கு ரொம்ப நமக்கு நம்ம நம்ம எளிய மூளை கெட்டியவாறு நம்பியார் சாமி சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? நம்ம மலைக்கு போகிறோம், விரதம் இருந்து நாற்பத்தி ரெண்டு நாள் விரதம் இருந்து மலைக்கு போகிறோம். அப்போது நம்பியார் குருசாமி சொல்றார், ஐயப்பன் அப்படின்ற மெக்கானிக் வந்து சபரிமலையில் உட்காந்துருக்கான். இப்போது நம்ம நம்ம ஒரு டூ வீலர் வச்சுருக்கோம், அதில் வந்து பட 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 படன்னு சத்தம் வந்துன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எப்பா சைலன்சரில் ஏதோ ப்ராப்ளம்பா, நம்ம போய் மெக்கானிக் பார்க்கணும்பா அப்படின்னு சொல்லுவீங்களா? காரில் ஏதோ சத்தம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஏசி பெல்ட்டு போயிடுச்சுப்பா, ஏதோ பெல்ட்டு போயிடுச்சுப்பா, நம்ம டாக்டர் மெக்கானிக் போய் பார்க்கணும்பா அப்படின்னு சொல்லுவீங்களா? அதே மாதிரி ஐயப்பன்ற மெக்கானிக் சபரிமலையில் உட்காந்துருக்கான். உங்கள் உடம்பு அப்படின்ற வண்டி ஒழுங்காக ஓடணும்னா வருஷத்துக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் ஒழுங்காக விரதம் இருந்து உங்கள் வண்டியை பத்திரமா பார்த்துன்னு நீ சபரிமலைக்கு போனேன்னா சபரிமலையில் உட்காந்துருக்கிற ஐயப்பன்ற மெக்கானிக்கு உன் உடம்புன்ற வண்டியை சரி பண்ணி கொடுத்துருவான், உன் உடம்பு ஓவரால் பண்ணி கொடுத்துருவான். அப்போ உனக்கு எந்த வியாதியும் வராது அப்படின்னு சொன்னார். இதை விட விரத முறைகளை எளிமையா சொன்ன குருசாமி யாருமே இருக்க முடியாது. நாங்கள்லாம் அதை கேட்டு இது சொன்ன விஷயங்கள் ரொம்ப வேடிக்கையான விஷயமா இருக்கலாம், ஆனால் எவ்வளோ பெரிய சீரியஸ் பாருங்க. இந்த விரத முறைகள், இந்த மாலை போட்டு டெய்லி கார்த்தாலையும் சாயங்காலமும் ஏன் குளிக்கணும், ஏன் சரணம் சொல்லணும், ஏன் எல்லாரையும் ஐயப்பனா நினைக்கணும், ஏன் கலர் வேஷ்டி கட்டணும், இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன இந்த பாடலுக்கு பிறகு. நாளை சரணமையப்பா.
குறையாவும் தீர்க்கின்ற ஐயன் மலை, மறையாவும் போற்றுகின்ற சாஸ்தாமலை. குறையாவும் தீர்க்கின்ற ஐயன் மலை, மறையாவும் போற்றுகின்ற சாஸ்தாமலை. நினைத்தாலே முக்தி தரும் ஐயன் மலை, நினைத்தாலே முக்தி தரும் ஐயன் மலை. நம்மை என்றும் காக்கின்ற சாஸ்தாமலை, நம்மை என்றும் காக்கின்ற சாஸ்தாமலை.
ஐயன் மலை எங்கள் சபரிமலை, சபரிமலை எங்கள் ஐயன் மலை. ஐயன் மலை எங்கள் சபரிமலை, சபரிமலை எங்கள் ஐயன் மலை.
மூலிகை வாசங்கள் வீசும் மலை, மருந்தாகி நோய் நொடிகள் தீர்க்கும் மலை. மிருகங்கள் வாழ்கின்ற சபரிமலை, மனமென்ற மிருகத்தை அடக்கும் மலை. உயர்வான ஞானத்தை வழங்கும் மலை, மோட்சத்தின் வடிவாக விளங்கும் மலை. உயர்வான ஞானத்தை வழங்கும் மலை, உயர்வான மோட்சத்தை வழங்கும் மலை. நினைந்து நினைந்து உருகி உருகி உனை காண வந்தோமே சபரிமலை.
ஐயன் மலை எங்கள் சபரிமலை, சபரிமலை எங்கள் ஐயன் மலை. ஐயன் மலை எங்கள் சபரிமலை, சபரிமலை எங்கள் ஐயன் மலை.
சரணங்கள் கேட்கின்ற சபரிமலை, காற்றோடு திசை எட்டும் ஒலிக்கும் மலை. சலனங்கள் அழிக்கின்ற தேவன் மலை, சஞ்சலம் அதை நீக்கும் ஜோதி மலை. ஐம்பூத வடிவான ஐந்து மலை, மணிகண்டன் அரசாளும் சபரிமலை. ஐம்பூத வடிவான ஐந்து மலை, மணிகண்டன் அரசாளும் சபரிமலை. உறவை மறந்து மலைகள் கடந்து உனை காண வந்தோமே சபரிமலை.
ஐயன் மலை எங்கள் சபரிமலை, சபரிமலை எங்கள் ஐயன் மலை, ஐயன் மலை எங்கள் சபரிமலை, சபரிமலை எங்கள் ஐயன் மலை.
புவியோடு புதிர் கொண்ட பகவான் மலை, நம் வாழ்வின் புதிர் நீக்கும் புனிதன் மலை. கண்ணுக்கு அழகான சபரிமலை, நெஞ்சோடு அருள்வாசம் தங்கும் மலை. கல்பாதை முள்பாதை இருக்கும் மலை, கால் வைக்க பூவாகும் தேவன் மலை. கல்பாதை முள்பாதை இருக்கும் மலை, கால் வைக்க பூவாகும் தேவன் மலை. தேக பலமும் பாத பலமும் தந்திங்கு நம்மை தாங்கும் சபரிமலை.
ஐயன் மலை எங்கள் சபரிமலை, சபரிமலை எங்கள் ஐயன் மலை, ஐயன் மலை எங்கள் சபரிமலை, சபரிமலை எங்கள் ஐயன் மலை.
குறையாவும் தீர்க்கின்ற ஐயன் மலை, மறையாவும் போற்றுகின்ற சாஸ்தாமலை. நினைத்தாலே முக்தி தரும் ஐயன் மலை, நினைத்தாலே முக்தி தரும் ஐயன் மலை. நம்மை என்றும் காக்கின்ற சாஸ்தாமலை, நம்மை என்றும் காக்கின்ற சாஸ்தாமலை.
ஐயன் மலை எங்கள் சபரிமலை, சபரிமலை எங்கள் ஐயன் மலை, ஐயன் மலை எங்கள் சபரிமலை, சபரி.
சபரிமலை ஐயன் மலை, சபரிமலை சாஸ்தாமலை, நம் குறை தீர்க்கும் சாஸ்தாமலை. நம்மை என்றும் காக்கின்ற நம் கவசமாய் விளங்குகின்ற எங்கள் ஐயன் மலை. ஐயன் மலை சபரிமலை, ஐயன் மலை சபரிமலை, ஐயன் மலை சபரிமலை, சபரிமலை. சுவாமியே.